அவர் காத்திருக்க வேண்டும், பொறுத்திருக்க வேண்டும். டாக்டர் ராமதாசனுடைய மனநிலை மாறுவதற்கு அன்புமணியால் நிச்சயமாக ஒரு அரசியல் கட்சியை நடத்த முடியாது. முகுந்தன் வந்ததுனால அன்புமணிக்கு பிரச்சனை இல்லை. அன்புமணினால தான் முகுந்தன் வந்தார். முகுந்தன் தேவைன்னா இருப்பார், இல்லை தூக்கி போட்டு இன்னொருத்தரை ராமதாஸ் கொண்டு வருவார். அப்போ தான் பார்க்குறார் ராமதாஸ், இப்படி வரிசையாக கொண்டு வந்து சண்டை போட்டு நிற்கிறத எல்லாரையும் துரத்தி விட்டு நம்மளே வந்துடுறது நல்லது. பாஜக தன்னோடு கூட்டணி சேராத எந்த அரசியல் கட்சியையும் உடைப்பதற்கான ஒரு முயற்சி எடுக்கும். BJP தினகரனை அதிமுக தலைவர் அப்படின்னு அறிவிக்கலாம், சசிகலாவை அறிவிக்கலாம். ரெட்டலைக்காக ஓட்டு போடுற ஆள் அங்கே இருக்குது. பாமக எங்கிட்டு கையை காமிக்குது? அதிமுகவா அதிமுக ஓட்டு போடுறான். அதிமுக ஓட்டு குறைந்திருக்கலாமே ஒழிய பாமகவுக்கு ஓட்டு போடுறவன் என்ன அலிகேஷன் இருந்தாலும் 90% அங்கே தான் இருக்கிறான்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் மக்கள் ஜனநாயக கட்சி தலைவர் திரு KM Sharif அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன்றைய சூழலில் Anbumani அவர்களுக்கும் சரி, தலைவர் ராமதாஸ் அவர்களுக்கும் சரி ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இதையொட்டியே நம்ம Anbumani அவர்கள் தனி கட்சியாக துவங்கிறதுக்கான சாத்தியம் இருக்கா?
இல்லை, நிச்சயமாக அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. அவர் காத்திருக்க வேண்டும், பொறுத்திருக்க வேண்டும். டாக்டர் ராமதாசனுடைய மனநிலை மாறுவதற்கு அன்புமணியால் நிச்சயமாக ஒரு அரசியல் கட்சியை நடத்த முடியாது. ஏன்னா அவருடைய கேரக்டரு அப்படி. அவர் கீழே இருந்து கஷ்டப்பட்டெல்லாம் இந்த அமைப்புக்குள்ளே வரலை. எனக்கு தெரிஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து வெளியேற்றப்பட்டவர்களில் ஒரு எம்எல்ஏ என்கிற ஒரு நிலையை உருவாக்கியவர் வேல்முருகன் மட்டும்தான். என்னை போன்றவர்கள் வெளியே வந்து போராடி கொண்டு இருக்கிறோம். அதில் சக்ஸஸ் ஆனவர் அப்படின்னா அவர் வேல்முருகன் தான். நான் பெரிய சட்டமன்ற உறுப்பினராகணும், நாடாளுமன்ற உறுப்பினராகலாம் எனக்கு பெரிய அக்கறை கவலை எல்லாம் இல்லை. சமூகத்துக்கான வேலை செய்யணும், அவ்வளவுதான் என்னை பொறுத்தவரை. அப்போ அதில் இருந்து வெளியே வந்தவர்கள் யாரும் பெரிய வெற்றி பெற்றவர்கள் இல்லை. அமைச்சர் பொன்னுசாமி போன்றவர்களாக இருக்கட்டும், தலித் எழில்மலையாக மறைந்த தலித் எழில்மலையாக இருக்கட்டும், யாருமே பெரிய வெற்றியை அவர்கள் பெறவில்லை. எனவே Anbumani தனியாக கட்சி உருவாக்கினாலும் நிச்சயமாக அவரால் வெல்ல முடியாது, அவருக்கே தெரியும். அதனால் அவர் அதிலேயே தொடர்வார். இருந்து கொண்டு சமாளியுங்கள் என்றுதான் அவருக்கு அவருடைய உறவினர்கள் அறிவுரை சொல்லுவார்கள். எனவே தனித்து அவர் வெற்றி பெறுவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை.
இல்லை, அவரோட தந்தைக்கும் சரி அவருக்கும் சரி ஒரு ஊழல் வந்த காரணம் வந்து ஒரு பதவி தான். இப்போ ராஜ்யசபா எம்பியாக இருக்கார். இப்போ அந்த பதவி, இப்போ தலைவர் பதவியை இவர் இழந்திருக்காரு. பதவி இல்லாத அன்புமணியால் பயணிக்க முடியுமா?
இதை செயல் தலைவர் அறிவிச்சிட்டாங்கல்ல. அப்போ இல்லை, எனக்கு தெரிஞ்சு பல அரசியல் கட்சிகளில் தலைவர் செயல்படாமல் இருக்கிறார் அப்படின்னா செயல் தலைவர்னு ஒன்று அறிவிப்பாங்க. இது காங்கிரஸ் ஸ்டைலு, செயல் தலைவர் அறிவிப்பது தேசிய கட்சிகளின் ஸ்டைல். அதை ராமதாஸ் வந்து நேரடியாக நீக்கினா அது இன்னும் வந்து பல கான்ட்ரவர்சியை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டும் நீக்கிறது தான். அதை கொஞ்சம் வந்து ஒரு மேம்போக்காக நீக்கி செயல் தலைவர் அப்படிங்கிற ஒன்றை அவர் இவரே இந்த கட்சியில் அதுக்கு முன்னாடி செயல் தலைவர்லாம் கிடையாது, அதை உருவாக்கி இருக்கிறார். எனவே அன்புமணி டாக்டர் ராமதாஸ் அவர்களோடு இணைந்து இயைந்து போகிறத தவிர அவருக்கு வேறு வழி இல்லை. தனி கட்சியெல்லாம் ஆரம்பித்தா முகவரி இல்லாமல் போய்விடுவார்.
இந்த சூழலில் அன்புமணி இருக்கார். இதுக்கு காரணம் வந்து ராமதாஸோட மகளோட பையன் வரவு தான் கட்சியில் அவருக்கு பெருத்த நெருடல் ஏற்பட்டிருக்கும்.
இல்லை, நீங்கள் பையன் வரவு மட்டும் இல்லை, ஏன் பையன் வர வைக்கப்பட்டார்? பேரன் இவரை சரியில்லை, சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாரு, நம்ம ஒரு முடிவு எடுத்தால் இவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, நாம் தலைவர்களோடு தொடர்பு கொண்டால் நமக்கு முன்னாடி இவர் தொடர்பு கொண்டு நாம் என்ன பேச என்ன டிமாண்ட் வைக்கணும்னு விரும்புகிறோமோ அந்த டிமாண்டெல்லாம் இவர் பேசி முடிச்சிடுறாரு. இதுதான் பிரச்சனை. அப்போ பையனுக்காக பிரச்சனை இல்லை, பிரச்சனைக்காக தான் பையன். தன்னுடைய மகளின் மகன் ஏன் வர்றாருன்னா அன்புமணியை அவர் வந்து அவருடைய வேகத்தை குறைப்பதற்கான ஒரு முயற்சி தான். அதனால் பேரன் வந்ததுங்கிறது அன்புமணியினுடைய வேகத்தை குறைப்பது, குதிரைக்கு லகான் போடுறது தான் இந்த பையன் வந்தவருடைய பேரனுடைய உள்ள திணிச்சது. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த குடும்பம் தான் முடிவு பண்ணி இருந்துச்சு. நீங்கள் டாக்டர் ராமதாஸ் மட்டும் அந்த அரசியலை முடிவு பண்ணுறது இல்லை, அவருடைய குடும்பம் தான் முடிவு பண்ணி இருந்துச்சு. அந்த குடும்பத்துக்குள்ளே தான் பிரச்சனை. மகள் சொல்கிறது சரியா, மகன் சொல்கிறது சரியா? மகன் நேரடியாக களத்தில் நிற்கிறார், மக வந்து மறைமுகமாக இருக்காங்க. மகளும் மனைவியும் மறைமுகமாக பொம்மலாட்டம் மாதிரி தான். நேரடியாக பொம்மை ஆடுதுங்கிறத அவங்கள இயக்கிறது யார்? அப்போ இந்த கட்சியை கொஞ்ச நாட்களாக வந்து இயக்கி கொண்டிருந்தவர்கள் அவருடைய குடும்பத்தார் தான். அதில் யார் பெரிய ஆள் யார் சின்ன ஆளுங்கிற சண்டை தான். அன்புமணியும் முகுந்தனும் நமக்கு வெளியில் தெரியுது, வெளியே தெரியாத இன்னும் கொஞ்சம் பேர் உள்ளே இருக்கிறார்கள். எனவே இவர் முகுந்தன் வந்ததுனால அன்புமணிக்கு பிரச்சனை இல்லை, அன்புமணினால தான் முகுந்தன் வந்தார். முகுந்தன் தேவைன்னா இருப்பார், இல்லை தூக்கி போட்டு இன்னொருத்தரை ராமதாஸ் கொண்டு வருவார். அப்போ தான் பார்க்குறார் ராமதாஸ், இப்படி வரிசையாக கொண்டு வந்து சண்டை போட்டு நிற்கிறத எல்லாரையும் துரத்தி விட்டு நம்மளே வந்துடுறது நல்லது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறார். அந்த முடிவிலே உறுதியாக இருப்பார் என்று நான் நம்புகிறேன்.
எப்போவுமே பாமக அப்படின்னா ஒரு எலெக்ஷன் டைமில் தான் ஒரு பேசும் விவாதமாக பாமக கட்சி வரும். இன்றைக்கு 2026 தேர்தல் ஒட்டி நம்ம விரைவில் பயணிக்கிறோம். இப்போ இந்த சூழலில் பாமகவுக்கு இது ஒரு பெருத்த அடியாக இருக்குமோ?
இல்லை, இவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரை அதிமுகவோடு நகர்வதற்கான ஒரு முயற்சி எடுக்கிறார். BJP தேவையில்லை, பாமக அதிமுக இருந்தாலே ஒரு கணிசமான வெற்றியை பெற முடியும். ஏன்னா வட மாவட்டத்தில் நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் ஒரு வாய்ப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த அரசியல் கட்சியாக பாமக இருக்கிறது. அது இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். அப்படிலாம் நம்ம டக்குன்னு தூக்கி போட்டுற முடியாது. எனவே பாமக என்ன நினைக்கிறது, டாக்டர் ராமதாஸ் என்ன நினைக்கிறார் என்றால், வெறும் அதிமுக போதும், இந்த தேசிய கட்சி BJP யை தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ராமதாஸ் நினைக்கிறார். ஆனால் அன்புமணிக்கு பல தேவைகள் இருக்கிறது, சில வழக்குகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவற்றை சரி செய்வதற்கு அவருக்கு பாஜக தேவை. எனவே அவர் அதை நோக்கி நகர்கிறார். டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரை எந்த வழக்கும் இல்லை, எந்த கவலையும் இல்லை, அதிகாரம் மட்டும் இருந்தால் போதும் என்று அவர் நினைக்கிறார். எனவே அவர் அதிமுகவை நோக்கி நகர்வது சரி என்று நினைக்கிறார். அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை அதிமுக பாமக கூட்டணி வறுமையானால் அது ஒரு வலிமை வாய்ந்த கூட்டணியாகத்தான் இருக்கும்.
இவர்களோட நகர்வு வந்து இரண்டு பேருமே சரி ஒரே நேர்கோட்டில் தானே அவங்களோட நகர்வாக இருக்குது. இந்த பக்கம் அதிமுகவாக இருக்கட்டும், இந்த பக்கம் பாஜகவாக இருக்கட்டும். ஆனால் இவர்கள் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும்போது இவங்களோட பயணம் வந்து ஒரே திசையில் தானே போயிட்டு இருக்கும்.
இல்லை, நீங்கள் இதைத்தான் கவனிக்கணும். இல்லை, அதாவது அரசியலில் எந்த நிமிடமும் எதுவும் நடக்கலாம். இன்னொரு செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கணும். பாஜக தன்னோடு கூட்டணி சேராத எந்த அரசியல் கட்சியையும் உடைப்பதற்கான ஒரு முயற்சி எடுக்கும். இன்னைக்கு செங்கோட்டையன் கதையும் அதுதான். அப்படி ஒரு முயற்சியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன், அன்புமணியை கையில் எடுப்பது என்று. ஆனால் BJP க்கு ஒரு விஷயம் புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். வன்னிய மக்களிடத்திலேயே ராமதாஸை தவிர்த்து, ராமதாஸ் மனைவியாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், யாரும் ராமதாஸை எதிர்த்து வெற்றி பெற முடியாது. நீ அதிமுகவில் ஒரு சின்னத்தை காமிச்சு ஜெயிச்சிடலாம், செங்கோட்டையனை தலைவராகிக்கலாம், அல்லது BJP தினகரனை அதிமுக தலைவர் அப்படின்னு அறிவிக்கலாம், சசிகலாவை அறிவிக்கலாம். ரெட்டலைக்காக ஓட்டு போடுற ஆள் அங்கே இருக்குது. ஆனால் பாமக சைடில் வன்னியர் பக்கம் அப்படி இல்லை. இன்னொரு சின்னத்தை அன்புமணி ராமதாஸே தூக்கி கொண்டு வந்தாலும் அன்புமணி ராமதாஸுக்கு ஓட்டு இல்லை.
மாம்பழம் ராமதாஸ் கையில் தான் இருக்குது.
மாம்பழத்தையே அன்புமணி தூக்கிட்டு வந்தாலும் ஓட்டு கிடையாது. ராமதாஸ் இன்னொரு யானையவோ பூனையவோ தூக்கிட்டு வந்தாலும் ராமதாஸுக்கு தான் ஓட்டு. டாக்டர் ராமதாஸ் என்கிற மனிதர் தான் அங்கே தலைவராக, தத்துவமாக, சின்னமாக இருக்கிறார்.
சின்னமோ அன்புமணியோ எந்த குடும்பமோ அங்கே போய் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியாது. இதை BJP புரிந்து கொள்ள வேண்டும்.
வன்னியரின் முகம் ராமதாசன் குறிப்பிடுறீங்க.
ராமதாஸ் தான். நீங்கள் அன்புமணியோ வேறு யாரும் கிடையாது. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டால் ராமதாஸ் இருக்கிற வரை, அதற்கு பின்னால் வேணால் யாரும் வரலாம்.
ஒரு சின்ன கேள்வி, நீங்கள் பாமகவுடனும் சரி ராமதாஸ் அவர்களும் சரி நீண்ட நாட்கள் பயணித்தவர்.
ஆ ம் ம்
மக்கள் மத்தியில் ஒரு அரசியல் அந்த வட்டாரம், அந்த எலெக்ஷன் மத்தியில், அதாவது எந்த நாடாளுமன்றமாக இருக்கட்டும் சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எலெக்ஷன் அப்படின்னு வந்துட்டாவே மக்கள் மத்தியில் முதல்ல உதிக்கிற விஷயம் பாமகவை நினைக்கிறதுனா அது பொட்டி வாங்குற கட்சி,
ம் நான் இன்னும் இல்லை நான் இன்னொன்று சொல்கிறேன்.
அது பேரம் பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இதை வந்து யார் சொல்லுவாங்க? ஊடகவியலாளர்கள் சொல்கிறீங்க, இந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்துபவர்கள் சொல்கிறீங்க. நீங்கள் பாமகவுக்கான ஓட்டு அப்படியே தான் இருக்குது. என்ன போன தேர்தல் வரையும் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கானே, அவன் பொட்டியை பற்றி கவலைப்படலையே. பாமக எங்கிட்டு கையை காமிக்குது? அதிமுகவா? அதிமுக ஓட்டு போடுறான். நீங்கள் அதிமுக ஓட்டு குறைந்திருக்கலாமே ஒழிய பாமகவுக்கு ஓட்டு போடுறவன் என்ன அலிகேஷன் இருந்தாலும் 90% அங்கே தான் இருக்கிறான். அப்போ நீங்கள் வந்து எந்த குற்றச்சாட்டை சொன்னாலும் ராமதாஸ் போய் ஓட்டு போடுன்னா ஓட்டு போடுறதுக்கு வன்னியர்கள் தயாராக இருக்கிறான். அது சரியாக தப்பாங்கிறது வேற. நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக நம்ம சொல்கிறோம், ராமதாஸ் இங்கே பொட்டி வாங்குறாரு, ராமதாஸ் அங்கே பொட்டி வாங்குறாரு, வாங்கிட்டு தான் இருக்கார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மக்கள் அதை பற்றி, வன்னிய மக்கள் அதை பற்றி கவலைப்படுற மாதிரி இல்லை.
ஏன் அதை அந்த சாயலில் ஏன் ராமதாஸ் வரமாட்டேன்றார்?
அது என்னென்னா,
அவர்களோட இனத்தவர்கள்கிட்ட இல்லை இப்படி தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம் ஏன் தோன்ற மாட்டேங்குது?
இல்லை நீங்கள்
இதுக்கு காரணம் வந்து விசிகாவை கடுமையாக எதிர்க்கிறதுனால அந்த ஒரு சூழ்ச்சியை கையாளரார் ராமதாஸ்.
இல்லை இல்லை விசிகா மட்டும் இல்லை, இல்லை விசிகா மட்டும் இல்லை, விசிகாவோட உடன்பாடாவெல்லாம் இருந்திருக்காரு. அது மட்டும் காரணம் இல்லை. வன்னிய மக்கள் தங்களுக்கான தலைவர் ராமதாஸ் அப்படிங்கிற முடிவில் அவன் உறுதியாக இருக்கிறான். அதை மாற்றுவதற்கு ஒரு நீண்ட காலம் ஆகும். அது அன்புமணியாலேயே மாற்ற முடியாதுன்னு நான் சொல்கிறேன்.
புரியுது.
அப்போ நீங்கள் சொல்கிற இந்த குற்றச்சாட்டுகளால் அதை மாற்றிவிட முடியாது. அந்த மக்கள் நீண்ட காலமாக அப்படி ஒரு மாறுதலை கொண்டு வருவதற்கு அந்த சமூகத்திலேருந்து வேறு யாராவது ஒரு ஜனநாயக சக்தி தோன்றினால் அதற்கான ஒரு மாறுதல்.
இல்லை, ஏற்கனவே ஒரு அங்கிருந்து வந்தவர் தான் திரு வேல்முருகன் அவர்கள்.
வேல்முருகன் அவர் முயற்சி எடுக்கிறாரு. நீங்கள் அவரும் ஒரு பெரிய வெற்றியை பெற முடியலை. அது நம்ம அந்த உண்மையை, நான் வேல்முருகனுடைய தீவிர ஆதரவாளர் அப்படி வச்சுங்களேன். ஆனால் அவராலையும் அந்த வெற்றியை வந்து பெற முடியலை. ராமதாஸுக்கு பின்னால் அப்படி ஒரு வெற்றி வேல்முருகனுக்கு கிடைக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஒரு சரியான மனிதர் வேல்முருகன். ஆனால் ராமதாஸ் இருக்கிற போது அப்படி ஒரு வெற்றி கிடைக்குமா என்பது கஷ்டமான வேலை. அதனால் வேல்முருகனாக இருந்தாலும் அது கிடைக்காது, அன்புமணியாக இருந்தாலும் அது கிடைப்பதற்கான, வேல்முருகனுக்கு கிடைக்கிற ஆதரவு கூட அன்புமணிக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதை நம்ம உணர்ந்துக்கணும்.
பாமகவோட பல நீண்ட அரசியல், இதை இன்னும் பேசிகிட்டே போகலாம்.
போகலாம்.
மக்களுக்கு ஒரு சிறிதளவில் சொன்னாலும் பெரித அழுத்தத்தோடு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.